டாப் குவாலிட்டியில் HFல பாலுக்கு ரெடி கண்டிஷனில் இளங்கறவையில் எங்களுக்கு வந்த உடனே கறக்கிற மாடு கன்று மாடு ரெடி கண்டிஷனில் வேணும். கறவையும் ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கணும். கன்று கிடாரி கண்ணோட பெரிய மாடாக பார்க்குறவங்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, மாடு போன தலையீத்துலேயே லோக்கல்லையே கறந்துக்குதுங்க. மாடு ரெண்டாவது ஈத்துக்கு கன்று போட்டுக்குதுங்க. மாடு கன்று போட்டு 3 நாள் ஆச்சுங்க. 3 நாளான நல்லா ABS குவாலிட்டியில் நல்லா முதல் தரமான HF கிடாரி கன்றுங்க. மாடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ABS குவாலிட்டியில் நல்லா முதல் தரமான மாடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் மொட்டையில் கன்று மாடு விரும்பி வாங்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா போன தலைச்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் தாண்டி கறந்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாவது கன்றுக்கு ஒரு நாள் கறவைத்திறனாக ஒரு 23லேருந்து 24 லிட்டர் கறவைத்திறன் வருங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஹைட்டு வெயிட்டில், நல்ல நெட்டு நீளத்தில், நல்ல பேக் வெயிட்டில், நல்ல உடம்பு அமைப்பில் தெளிவான மாடுங்க. HFல கன்று மாடு மொட்டையில் விரும்பி வாங்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. நீங்கள் போயேன்னா கறந்துக்கலாங்க. நீங்கள் ஸ்டோருக்கும் பால் ஊற்றிக்கலாங்க. கன்று போட்டு 3 நாள் ஆச்சுங்க. நல்ல முதல் தரமான கன்றுங்க. அந்த கண்ணுக்கு பாருங்கள், மூக்கு முதற்கொண்டு எல்லாமே ரோஸில் தெளிவாக வந்துக்குதுங்க. நல்லா ABS குவாலிட்டியில் சூப்பரான கன்று மாடுங்க. நல்லா பண்ணைக்கு இருந்தாலும் சரிங்க, வீட்டு தேவைக்கு இருந்தாலும் சரிங்க. ரெண்டு மாடு வச்சு கறக்க இப்படி தெளிவான மாடு ஒரே மாடு வச்சு கறக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல மடி செட்டில் அருமையான மடி செட்டுங்க. நீங்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. கறவையில் அப்படி ஒரு பொறுமையான மாடுங்க. நீ கையில் பீஸ் இறக்கினா சரிங்க, மிஷினில் கறக்கிறனாலும் சரிங்க, எல்லாத்துக்குமே தெளிவாக இருக்குங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் கன்று மாடு ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கணும். மாடு நல்ல நல்ல குவாலிட்டியாக பார்க்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல டிமாண்ட் இருக்குங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் உடனே வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. அட்வான்ஸ் பண்ணிக்கோணுங்க. அப்போ தான் கண்டிப்பாக இந்த மாட்டை நிறுத்த முடியுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய நண்பர்கள் கேட்டு விரும்பி வாங்கக்கூடிய மாடுங்க. ஏன்னா கன்று மாடு பாலுக்கு ரெடி கண்டிஷனில் போயேன்னா கறக்கிற மாதிரி இருக்குது. மாட்டை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தத்தில் கன்று மாடு ரெண்டுமே தெளிவாக இருக்குதுங்க. HF இருந்தாலும் கன்றுக்குட்டி சரிங்க, மாடு சரிங்க, ரெண்டுமே சுழி சுத்தத்தில் தெளிவுங்க. சுழி சுத்தமாக HF மாடு பார்க்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா நீ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை வந்து வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட பல்லுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பல்லு, 2 பல்லு சின்ன பல்லு விழுந்து பல்லு இப்போ தான் முளைச்சி மேலே வருதுங்க. நல்லா இளம் மாடு. நம்ம வீட்டு அதிகமாக கேட்குறவங்க ரெண்டாம் நீத்தில் அதிக கறவை திறனில் மாடு வேணும்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாடு 100% ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நீ மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவைக்கு 100% பயப்பட தேவையில்லைங்க. நல்லா பராமரிக்கிறீங்கன்னா நேரமான லிட்டர் ஒரு நாளைக்கு 24 லிட்டர் கறவை திறன் மாடு அசால்ட்டாக கறக்குங்க. மாடு நல்லா மடி சுரவையில் இருக்குதுங்க. இன்னொரு 10லேருந்து 15 நாள் போகும்போது இன்னும் மடி பற்றி வரும்போதுங்க, சுரவை பற்றி வரும்போது இன்னும் மடி செட் ஃபுல்லாக வருங்க. கறவை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்குதுங்க.
இன்றைக்கே இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 7 லிட்டர் இப்போவே சீம்பால் கறக்குதுங்க. இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கே இன்னும்னா தீவனம் சரியாக கொடுக்க ஆரம்பிக்கலிங்க. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கறவை வருதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நாளைக்கு 24 லிட்டர் கறவை திறங்க நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. 24 லிட்டர் கறவை கறக்குதுன்னா நீங்கள் அந்தளவுக்கு பராமரிப்பு கொடுக்கணுங்க. நல்லா முட்டுவலி கொடுத்து நல்லா மாட்டை பராமரித்தா தான் அந்த கறவை வருங்க. பால் கறக்கிற வீடியோ பதிவேற்றம் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் பாருங்கள், வீடியோ வந்து முழுசாக பார்த்துட்டு மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை நேரில் வந்து பார்க்கறனாலும் தாராளமாக வாங்க. ஒரு நேரத்துக்கு 2 நேரம் கறந்து பார்த்து திருப்தியாக மாடு வாங்கிட்டு போகலாங்க. எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 100% பயப்பட தேவையில்லைங்க. தெளிவான கன்று மாடு, HFல நல்லா ப்ரீட் குவாலிட்டியில் மாடு விரும்பி வாங்குறவங்களுக்கு அது கிடாரி கொண்டாட வந்த உடனே கறக்கிற மாதிரி ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நல்ல குவாலிட்டியான மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடுகளை நம்ம கூட தேர்வு பண்ணி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.